நடிகர் ராஜேஷ் கடந்த 50 ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் பயணித்து வரும் ஒரு நடிகர். அந்த காலகட்டத்தில் இவர் முன்னணி நடிகராக இருந்த சமயத்தில் அத்தனை ஆண்டுகள் சினிமாவில் சம்பாதித்திருந்த ஒட்டுமொத்த பணத்தையும் சேர்த்து சென்னையில் சொந்தமாக அரண்மனை போன்று ஒரு வீட்டை கட்டியிருந்தார். அந்த வீட்டின் திறப்பு விழாவிற்கு அப்போதைய முதலமைச்சர் எம்ஜிஆரை அழைக்க அழைப்புதலோடு எம்ஜிஆர் வீட்டிற்கு சென்ற ராஜேஷ் 2 மணி நேரம் காக்க வைக்கப்பட்டார். எங்கு எம்ஜிஆர் முதல்வராக இருப்பதால் எப்படி நமது வீட்டின் திறப்பு விழாவிற்கு வரப்போகிறார் என மனவேதனையோடு திரும்பி வந்திருக்கிறார் ராஜேஷ். ஆனால் அந்த வீட்டின் திறப்பு விழாவிற்கு மற்ற அனைவரும் வருவதற்கு உள்ளாகவே எம்ஜிஆர் அங்கு வந்திருக்கிறார். அப்போது எம்ஜிஆர் ராஜேஷை அழைத்து, அன்று உன்னை 2 மணி நேரம் காக்க வைத்தேன் என்றால் நீ வந்தது ராகு காலம். நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்றால் நல்ல நேரத்தில் தான் அழைப்புதலை பெற வேண்டும். சுப காரியங்களோடு உனது வீடு அனைத்து செல்வ செழிப்போடு இருக்கும் என வாழ்த்திவிட்டு சென்றாராம். இதை கேட்ட ராஜேஷ் ஒரு நிமிடம் நெகிழ்ந்து போனார். எம்ஜிஆர் சொன்னபடியே அரண்மனை போல இருந்த அந்த வீட்டை பல சினிமா ஷூட்டிங்கிற்கு வாடகைக்கு விட்டு அந்த வீட்டின் மூலம் பல கோடி ரூபாய் நடிகர் ராஜேஷ் சம்பாதித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.